தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்கன்னு கேட்கறவன் தான் பெரிய மனுஷன். அதை விட்டுட்டு ஓடி போய் எனக்கு மனசு வருத்தமா இருக்குது, எனக்கு ரொம்ப உடஞ்சி போயிட்டேன்.
கண்ணு முன்னாடி ஏழு பாடி போகுது.
ஏங்க பெத்த குழந்தைய செத்து போய் அதை போய் இப்ப அடக்கம் பண்ணியாச்சு, நிறைய பேர் எரிச்சுட்டாங்க, சாம்பல் வந்துருச்சு.
எட்டு கண்ணு முன்னாடி போகுது.
இப்ப போய் நீங்க என்ன ஆறுதல் சொல்ல போறீங்க? அந்த பாடி இருக்கும்போது நீங்க போகாம இப்ப இன்னும் பத்தாம் நாளைக்கு போறேன், பதினாறாம் நாள் போறேன், நான் இருபது இருபது லட்ச ரூபா கொடுத்துடலாம், நான் இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறேன், ஒரு பத்து வயசு குழந்தைய உங்களால கொடுக்க முடியுமா?
ஒன்பது ஒன்பது கண்ணு முன்னாடி இப்ப போறோம். இதுக்கு முன்னாடி பாஞ்சு இருபது போயிருக்கும்.
வெறும் கூட்டம் கூட்டம் கூட்டம்னா அந்த கூட்டம் ஓட்டாக மாறாது. இது இப்போ இல்ல, பெருந்தலைவர் காமராஜருக்கு அவர் தேர்தலில் நின்று தோற்ற பொழுது சோ பேசுறார் மெரினால, ஒரு லட்சம் பேர் கூட்டம்.
கண்ணு முன்னாடி ஏழு பாடி போகுது.
தெரிஞ்சுக்கங்க, கூட்டம் வரும், நடிகனை பார்க்க கூட்டம் வரும்.
ஏழு எட்டு கண்ணு முன்னாடி போகுது.
ஆனால் அந்த நடிகர் வாழ்க்கையில் என்ன செய்திருக்கிறார் என்பதை புரிஞ்சுக்கணும். நான் ஐம்பத்தி மூணு தடவை பிளட் கொடுத்திருக்கேன், விஜய் கொடுத்திருக்காரா? நான் அறுநூறு அனாதை பிணைங்களை அடக்கம் பண்ணிருக்கேன், விஜய் கொடுத்திருக்காரா? அப்படி பார்த்தா நான் விஜயை விட பெரிய நடிகன் இல்லை, ஆனால் விஜயை விட நல்ல மனிதன்.
ஒன்பது ஒன்பது கண்ணு முன்னாடி இப்ப போறோம். இதுக்கு முன்னாடி பாஞ்சு இருபது போயிருக்கும்.